ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக நைட் ரொட்டீன் விலாக் வந்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. காலையில் எப்படி இருக்கோ நாள் அதே மாதிரி தான் நைட்டுமே எனக்கு இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட் ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் புதன்கிழமை போல் எடுத்தது. எப்போவுமே ஈவினிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வாசலுக்கு வரவே மாட்டேன். இன்றைக்கி விலாக் எடுக்கிறன்றதால சரி கொஞ்சம் நைட்டு வந்து எப்படி இருக்குது வியூ அப்படின்றதுக்காக காமிச்சிருந்தேன். வெளியில் போய் கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து குக்கரில் வச்சுருந்தேன். அது பார்த்தீங்கன்னா பொங்கி வந்துருச்சு. இதே மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் தண்ணி அதிகமானாலுமே பொங்கி ஊற்றுரும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற வேலை தான் அன்றைக்கி. கொஞ்சம் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே அஸ்வின் வந்து ஹரிவராசனம் வந்து பாடுவான். நூற்றி எட்டு போற்றிகள் வந்து சொல்லுவான். அது வந்து புக்கு இருந்ததால் ஒரு மூணு நாள் வந்து நூற்றி எட்டு போற்றிகளாக சொன்னால், அதுக்கப்புறம் புக் புக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களா, அதுக்கப்புறம் நூற்றி எட்டு போற்றிகள் சொல்கிறதுக்கே இல்லை. அதனால் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பண்ணி முடிச்சிருவான். அவன் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கானதில் பயங்கரமாக பக்காவாக எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக வந்து பண்ணிவிடுவான். நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன்னா அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு எடுத்து வச்சுட்டேன். ஆனால் பீன்ஸ் பொரியலுக்காக கொஞ்சமாக நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சிடலான்னு. இது மாதிரி நைட்லேயே எப்பவுமே வைக்க மாட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் காலையில் டைம் ஆகுதுன்றதால இன்றைக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணி க கட் பண்ணி வச்சிடலாம், காலையில் எடுத்து செய்யறது கரெக்டாக இருக்குன்றதால. கூடவே வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணிக்கிட்டு இந்த பிரண்டை ஊறுகாய்க்குமே வந்து வதக்கிடலாம் அரைக்கிறதுக்காகன்ட்டு. மாலை போட்டிருந்தா பிரண்டெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் கூட இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை ஊறுகாயே வந்து எடுத்துகிட்டு வருவாங்களாம் கோயிலுக்கு போகிறப்ப. எனக்கு செஞ்சு கொடு, கோவிலுக்கு தொட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதான் செஞ்சு கொடுன்னு சொல்லியிருக்காரு. அவங்க சாப்பிட்றாங்க இல்லையோ, நாங்கள் சாப்பிட்றதுக்காக பெ பிரண்டை ஊறுகாய் செஞ்சிடலான்னு எடுத்து வச்சிருந்தேன். க்ளீன் பண்ண தான் எடுத்து வச்சிருந்தேன். ஆனால் டைம் ஆகி போச்சு. அதனால் வந்து அன்றைக்கி செய்யவே இல்லை. ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிட்டேன். நார்மலாக எப்போவுமே வந்து ஒரு ஒன்பதுக்கு மணி மேலே தான் வந்து கிச்சனுக்கே வந்து போவேன் போவேன் செய்யறதுக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிட்டேன். அதனால் வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. எப்பவுமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாம்பார் தான் அஜி வந்து கேட்டான்றதால வச்சு தோசைலாம் ஊற்றி கொடுத்துட்டு உடனே வந்து கிச்சன் அடுப்பு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் டெய்லியுமே வந்து செய்கிறது வீடியோக்காக மட்டும் கிடையாது. நைட் ரொட்டீன்றது இந்த எப்போவுமே வந்து கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணிட்டு போய் படுக்குது. இன்றைக்கி வந்து டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பதினோரு மணிக்குள்ளலாம் வந்து செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். இல்லைனா பதினொன்று ஆகும். இன்றைக்கி இது வந்து கொஞ்சம் சீக்கிரம் தான் நினைக்கிறேன். தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச துணியை போட்டு நல்லா தொடச்சிருவேன். இந்த மாதிரி நைட்டு கிச்சனை வந்து க்ளீனாக வச்சுட்டு போய் நம்ம படுத்தாதான் காலையில் வந்து எந்த டென்ஷனும் இல்லாமல் அப்படியே வந்து அடுப்பை வந்து அப்படியே சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்ட்டு எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து செய்வேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று ஆயிருக்கு. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரம்னு வந்து சொல்லலாம். இதை விட பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதுக்கப்புறம் பிரண்டை எங்கே கட் பண்ணி நம்ம செய்யறது டைம் ஆகிடும்ன்றதுக்காக சரி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை எடுத்துகிட்டு வந்து ஒரு வாரம் ஆகிப்போச்சு. இதுக்கப்புறம் எங்கே வச்சிருக்குது, மறுநாள் வந்து செஞ்சிடும்ன்றதுக்காக எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு சில விஷயத்தில் வந்து சரியான சோம்பேறி. இந்த மாதிரி இந்த துவையல் அரைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம்னு இந்த மாதிரியே வந்து நாள் வந்து கடத்திடுவேன். அந்த மாதிரி கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பு எப்போவுமே சும்மா வைக்க மாட்டேன். ஒரு சிலருக்கு வந்து காலையிலேயே வந்து வெறும் அடுப்பு இருக்கிற மாதிரி தோணும். நான் முன்னாடியே வந்து எடுத்து வச்சுருவேன். அது மாதிரி பிளேட்டு வந்து எடுத்து வச்சுட்டு தான் போய் தூங்க போவேன். எப்போவுமே நைட்டு இப்படி தான் எனக்கு வேலைகள் இருக்கும். காலையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான்.